பட் பிட்வீன் நயினார் அண்ட் இவர் வந்து ஒத்து போகும் தான் நினைக்கிறேன் நல்லா அண்ணாமலைக்கு.
ஹெச் ராஜா அண்ட் நயினார் நாகேந்திரன் இவங்கெல்லாம் ஒரு சில பேர் வந்து பிஜேபியில Annamalai அவர்கள் வந்து பிரசிடென்டா இருக்கும்போது இவங்கெல்லாம் வந்து ஒரு நியூட்ரலா இருந்திருக்காங்க. ஹெச் ராஜா அண்ட் நயினார் நாகேந்திரன்லாம் அவருக்கு வந்து குழி பறிக்கிற மாதிரி எதுவும் பண்ணல. அவரை பத்தி வந்து அங்க ரிப்போர்ட் பண்றது, டெல்லியில போயிட்டு அவருக்கு வந்து வேட்டி வைக்கிற ட்ரை பண்ணதெல்லாம் வந்து அவர் பண்ணல.
இது அண்ணாமலைக்குள்ள கொஞ்சம் ரிலீஃபாக தான் இருக்கும். ஏன்னா அவருமே எல்லாத்தையும் பார்க்கவும் முடியாது அவரால்.
ஆமாம்.
சின்ஸ் is disciplinarian டாப்ல இருக்கிறதுனால அவர் வந்து he cannot tolerate anything nonsense. அதனால வந்து இது கொஞ்சம் அவருக்குமே கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும். Plus more leeway for him to operate. எந்த விதமான ஒரு பவுண்டரிஸ் இருக்காது அவருக்கு. மட திறந்த வெள்ளம் மாதிரி அவர் பேசலாம். ஸோ இந்த டிஎம்கே ஏடிஎம்கே வந்து இந்த தொப்புள் கொடி உறவுங்கிறது இருக்கதான் இருக்கு அவங்க ரெண்டு பேருக்குள்ள. ஸோ பார்க்கணும். அதாவது இவரே அவருடைய ஆல்ரெடியே சொன்னார், அமித்ஷாவுக்கே அல்வா கொடுத்தவர் இபிஎஸ்.
அவர் தான் சொல்லிட்டாரு, நான் தென்றலா இருப்பேன், அவர் புயலா இருப்பார் அப்படின்ட்டு. ஸோ அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஸ்மார்ட்டான பாலிட்டிஷியன் தான்.
ஸோ இப்போ Annamalai வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் எல்லாமே இப்படி good. So he cannot be a good cop, he has to be only a bad cop always.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித் துடிப்பு.
இப்போ நயினார் கீழே வந்து எப்படி Annamalai எப்படி வந்து ஃபங்க்ஷன் பண்ணுவார்? How is their chemistry going to be, how is பார்ட்டியோட இது செயல்பாடு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஸோ ஸ்ரேயஸ், உங்க கருத்து என்ன?
அதான் சார். பட் அது நல்லா அது போயிடுவாங்க சார். அது ஒன்றும் எனக்கு பெருசா ரெபல்லாம் பண்ற மாதிரிலாம் எனக்கு தெரியல. நல்லா ஜெல் ஆயிட்டு தான் இருக்கு. அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் மாதிரி எனக்கு தெரியல சார். நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இருக்காங்க அவங்க. அது ஒரு பெரிய பிரச்சனை மாதிரி எனக்கு தெரியல. பொறுத்திருந்தா சார் எல்லாமே பார்க்கணும். ஆன் பேப்பர் ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கு, குட். இந்த அலையன்ஸ் பிரேக் ஆகாது, அதுல நான் கான்ஃபிடண்டா தான் இருக்கேன். ரெண்டு பேருக்குமே தேவைப்படுதுன்னு நான் நினைக்கிறேன். பட் அகைன் இன்னும் எத்தனை பார்ட்டிஸ் இங்க வர போறாங்க, எத்தனை பார்ட்டிஸ் அங்க போக போறாங்க, அந்த அலையன்ஸ் அப்படியே இன்டாக்டா இருந்தா ஏடிஎம்கே என்டிஏல இருந்து தேமுதிகவும் புதிய தமிழும் அங்க போகுதா?
என் கேள்வி நீ புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். என் கேள்வி என்னன்னா, Nainar and Annamalai, how is their chemistry going to be? How will they be functioning well together?
Yes, they will be doing good together.
அதுதான் வந்து இல்ல அண்ணா, we already spoke about ADMK, but இது வந்து எப்படி போகும் அப்படிங்கிறது தான்.
நல்லா பண்ணுவாங்க. They will be doing well together.
ஏன்னா வந்து Annamalai வந்து ஃப்ரீ ஃபயர் பிராண்ட் ஆரேட்டர் தான் அவரு. ப்ளஸ் ஃப்ரீயா பண்ற ஃப்ரீயா பேசக்கூடியவர் தான் அவரு.
Correct, correct. ஆனா இல்ல சார், அது அவர் தான் சொல்லிட்டாரு, நான் தென்றலா இருப்பேன், அவர் புயலா இருப்பார் அப்படின்ட்டு. ஸோ அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல சார். அது ஸ்மார்ட்டான பாலிட்டிஷியன் தான். அது போயிடுவா, அது பெரிய பிரச்சனை.
மகேஷ், உங்க பார்வை என்ன?
இதுல
ஆக்சுவலாக நான் என்ன நினைக்கிறேன்னாக்கா, இவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள வந்து அந்த டர்ஃப் வந்து பிரித்து கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணுறேன். இந்த சென்ஸ் நீங்கள் வந்து எதெல்லாம் பார்த்துக்கணும், நீங்கள் அலையன்ஸ் பொறுத்த வரைக்கும் this Mister Nainar Nagendran will take care. பாக்கி எல்லாம் வந்து இந்த run up to the elections வந்து பண்ண வேண்டிய அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் வந்து Annamalai வந்து will take care அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு தான் நினைக்கிறேன். மோரோவர் வந்து ஹெச் ராஜா அண்ட் நயினார் நாகேந்திரன் இவங்கெல்லாம் ஒரு சில பேர் வந்து பிஜேபியில் Annamalai அவர்கள் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது இவங்கெல்லாம் வந்து ஒரு நியூட்ரலாக இருந்திருக்காங்க. ஹெச் ராஜா அண்ட் நயினார் நாகேந்திரன்லாம் அவருக்கு வந்து குழி பறிக்கிற மாதிரி எதுவும் பண்ணல. அவரை பற்றி வந்து அங்கே ரிப்போர்ட் பண்ணுறது, டெல்லியில் போயிட்டு அவருக்கு வந்து வேட்டி வைக்கிற ட்ரை பண்ணதெல்லாம் வந்து அவர் பண்ணல. ஸோ ஜென்ரலாகவே இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா மாதிரி தான் இருக்குது. அண்ட் ரெண்டு பேரும் நல்லா ஸ்பேஸ் கொடுத்து தான் வந்து பேசுகிறாங்க, பழகுறாங்க. இப்போ நம்ம படிக்கிறோம், அப்சர்வ் பண்ணுறோம். ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள கெமிஸ்ட்ரி நல்லா தான் இருக்குது. அவங்க வந்து அந்த டிவிஷன் ஆஃப் லேபர் வந்து கரெக்டாக பிரிச்சுட்டு இருக்காங்கன்னு தான் தோன்றுறது. க்ரௌட் புல்லர் வந்து Annamalai remains the biggest crowd puller as far as TN BJP is concerned. அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அவரோட லிமிடேஷன்ஸும் அவர் புரிஞ்சு வச்சுட்டு இருக்காரு நயினார் நாகேந்திரன். அந்த ட்ரூ இந்த எலெக்ஷன் கோயலேஷனுக்காக Annamalai இருந்தாருன்னா ப்ராக்டிக்கலி கொஞ்சம் பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டு சென்ஸ் பண்ணதால தான் வந்து நயினார் நாகேந்திரன் கொடுத்துருக்காங்க. அதர்வைஸ் ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும் Annamalai அவர்களை வந்து பிரசிடெண்ட்டாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறதுக்கு. ஸோ ஆல் திங்ஸ் கன்சிடர் நல்லா தான் போயிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் ப்ரெடிக்டபிள் லைன்ஸில் தான் இருக்குது. நிறைய டைம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிறைய வந்து more than the ADMK BJP alliance, NDA alliance, டிஎம்கேவோட இன்னும் மிச்சம் இருக்கிற நாட்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கணும். இதில் வந்து இன்னும் க்ரோயிங் இன்கம்பன்சி இருக்கும், ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். அதுக்கடுத்து வந்து ஃப்ளட் சுச்சுவேஷன்லாம் கண்டிப்பாக வரும். ரெண்டாவது தேர்டு வந்து நிறைய மினிஸ்டர்ஸ் மேலே வந்து கேசஸ்லாம் வந்து அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்குது. இதில் இன்னும் ஒரு 3 பேர் வந்து போயாச்சுனாக்க 3 to 5 பேர் வந்து கிட்ட ரொம்ப சீரியஸ் ட்ரபிளில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம படிக்கிறோம், பார்க்குறோம். இதெல்லாம் வந்ததுன்னாக்க it will tilt in NDA ADMK ஃபேவர்ன்றது என்னோட ஒப்பீனியன்.
ஓகே, அதான் நானும் பார்த்தேன். நியூமராலஜி படியும் பார்த்தேன்னா வந்து இவர் Annamalai வந்து June 4, 1985. So அவரோட இது பார்த்தோன்னா டேட் ஆஃப் பர்த் 4 ப்ளஸ் கூட்டு எண் வந்து 5. இவர் வந்து நாகேந்திரன் வந்து 16 அக்டோபர் 1960 அவரது. ஸோ அவர் பிறந்த 1 + 6 7 அண்ட் கூட்டினா வந்து அவரது 6 வருது. ஸோ அவருக்குமே வந்து 6 and 7 are quite friendly numbers. So 7னால வந்து ஞானகாரகன் அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. அதான் பார்த்தா நல்லா அவர் வந்து ஒரு தெய்வ வழிபாடு அதெல்லாம் பற்றி எல்லாம் இருக்கார் அவர்.
ஸோ கூட்டினா 6 வருது. ஸோ சுக்கிரன் அண்ட் கேது அவரோட இது காம்பினேஷன். ஸோ ரெண்டுமே ஃப்ரெண்ட்ஸ் தான். அதே மாதிரி இவர் அண்ணாமலையும் பார்த்தோம்னா 4 and 5. 4 வந்து ராகுவோட நம்பர், 5 வந்து புதன். ஸோ புதன்னால தான் நல்லா படிச்சிருக்காரு அவர். நல்லா பெரிய 4 and 5 வந்து நல்லா மேற்பட படிச்சு MBA எல்லாம் படிச்சு IPS எல்லாம் ஆயிருக்காரு அவர். ஸோ அவரோட அந்த 4 and 7 ரெண்டு பேரும், இவர் 4 பார்னு, அவர் 7 born. 4 and 7 are friendly numbers. 4 வந்து ராகு, 7 வந்து கேது. ஸோ அப்படிங்கிறதுனால ராகு கேது எப்பவுமே தெரியுமே நமக்கு, ஃப்ரெண்ட்ஸ் தான் அவங்க. ஸோ அதனால வந்து இவங்க நல்லா ஒத்து போகும் தான் தோணுது. எடப்பாடியை பொறுத்தவரை அவர் வந்து இது 3 3 12, I think May 12 என்னமோ பர்த்டே நினைக்கிறேன் அவருக்கு. ஸோ அவருக்குமே இவருக்கு அண்ணாமலைக்கும் that's why ஒத்து போகல அவ்வளோவா, சரியா வந்து கொஞ்சம் இதுவாக இருந்திருக்கு.
ஆமா
பட் பிட்வீன் நயினார் அண்ட் இவர் வந்து ஒத்து போகும் தான் நினைக்கிறேன் நல்லா அண்ணாமலைக்கு. பிளஸ் மோரோவர் இந்த அண்ணாமலையோட தலைமையில் என்ன ஒரே ஒரு குறைபாடு என்ன இருந்ததுன்னா, அவரே அதிரடி அரசியல் பண்ணதுனால அவருக்கு கீழே இருக்கிறவங்கலாம் வந்து குட் காப் மாதிரி பண்ண வேண்டியதா போயிடுது. ஸோ இப்போ இவர் வந்து இப்போ Nainar can play the role of good cop. இப்போ ஒரு மேனேஜ் வீட்டிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா அம்மா அப்பா இருப்பாங்க. அப்பா வந்து கண்டிப்பா இருப்பாரு. பசங்களாம் வந்து அப்பா திட்டுனா உடனே அம்மாட்ட போ அம்மாம்பாங்க. அம்மா என்னங்க திட்டுறீங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சண்டைக்கு வருவாங்க. சமசமா ஃபேமிலி will become one. Okay, அப்பா விட்டு கொடுத்துட்டு போயிடுவார் அவர். ஸோ இப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ வந்து நயினார் வந்து தலைவராக இருக்கும்போது கொஞ்சம் குட் காப், கொஞ்சம் சாஃப்ட் பர்சன் மாதிரி இருக்காரு. சரி, இப்போ அண்ணாமலை மேலே சொன்னா போக சொன்னா இவர்கிட்ட தான் போகும். இவரும் சரிப்பா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு போயிடலாம். ஸோ இப்போ அண்ணாமலை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் எல்லாமே இப்படி good. So he cannot be a good cop, has to be only a bad cop always. So ஒரு தலைமைக்கு மேலே போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா போக போக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து குட் காப் வேண்டிருக்கு. Now at least for the party to be think that okay, somebody is there to talk to. நீங்க பிஜேபியில் எடுத்துட்டீங்கன்னா Advani was the bad cop, whereas Vajpayee was the good cop. Vajpayee was left mellow down அவரு. ஸோ I think இந்த பிஜேபி கட்சிக்கு வந்து கொஞ்சம் ஒத்து வரும்னு கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகும் தோன்றது. ஏன்னா வந்து இவர் என்ன பண்ணாலும் வந்து அண்ணாமலை வந்து தைரியமா இனிமே he can be more தைரியமா பண்ணலாம். அவர் தலைவராக இருக்குன்னு சொல்லிட்டு he need not shed his இது ambitions. He can attack the DMK more virulentlyன்னு தோன்றது நமக்கு. இன்னும் கொஞ்சம் தைரியமா இன்னும் பேசுவாருன்னு தோணுது.
இருக்கு. ஆமா,
தலைவராக இருந்த போது கொஞ்சம் ரெஸ்ட்ரைண்டா இருந்திருக்கலாம். இப்போ வந்து since is no longer the leader,
அவரே சொல்லிட்டாரு சுவாமி, நான் 6 தான் இனிமேல் நடிக்க போதுனா 6 தான் அப்படின்ட்டாரு.
அதான் அதனால இன்னும் கொஞ்சம் he'll be attacking the DMK more virulently தான் தோன்றது.
இந்த வார். ஆமா
ஸோ அதனால இது ஒரு நல்ல காம்பினேஷன் தான் தோன்றது. நல்ல முடிவு தான் எடுத்திருக்காங்க ஆக்சுவலி பிஜேபி. நம்ம சட்டு பார்க்கறதுக்கு அதே மாதிரி இருக்கலாம், தொண்டர்கள்லாம் வந்து கொஞ்சம் வந்து உற்சாகம் குறையலாம். பட் இது வந்து for the long term till the elections and இதுக்கு வந்து இது வந்து நல்ல ஒரு இது அண்ணாமலைக்குலாம் கொஞ்சம் ரிலீஃபாக தான் இருக்கும். ஏன்னா அவருமே எல்லாத்தையும் பார்க்கவும் முடியாது அவரால்.
ஆமா
Since is disciplinarian, so டாப்ல இருக்கிறதுனால அவர் வந்து he cannot tolerate anything nonsense. அதனால வந்து இது கொஞ்சம் அவருக்குமே கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும். Plus more leeway for him to operate. எந்த விதமான ஒரு பவுண்டரிஸ் இருக்காது அவருக்கு. மட திறந்த வெள்ளம் மாதிரி அவர் பேசலாம். ஸோ டெஃபினட்டாக we can expect more. Tenkasi எனக்கு கூட கேட்கலாம் நீங்கள் 2 இயர்ஸ் பேக் August நினைக்கிறேன், தென்காசி வந்து பயங்கரமாக பேசினார் அவர் Annamalai. அந்த மாதிரி nobody has attacked DMK recently so much. பொறி பறக்கும் அனல் பறக்கும் பேச்சு தான் அது.
ஆமா,
சீமானுக்கு ஈக்குவலா பேசியிருப்பாரு. இப்போ சீமான் வந்து அது வேற ரேஞ்சு சீமானு. பட் இது வந்து கரெக்ட் டு the point, சும்மா வாய்க்கு வந்த பேசாம point and virulently attack DMK அப்போ இந்த பேச்சில் தென்காசியில்.
இல்ல irresponsible பேச முடியாது இல்லையா?
ஸோ அதை மெயினாக வந்து இந்த அலையன்ஸும் சக்ஸஸ் ஆகிறதுக்கு இன்னொரு பண்ணுறதுக்கு இன்னும் they should get the more favourable seats. Edappadi கிட்ட ஒரு பெரிய சாமர்த்தியசாலி எப்படின்னா வந்து சும்மா வெத்து வெட்டு சீட்டை தள்ளி விட்டுருவார் அவர்.
இல்ல சுவாமி, ஆக்சுவலா
சேப்பாக்கத்துல சேப்பாக் போய் give Chepauk to BJP கொடுத்தா கூட தேவைன்னு தோன்ற BJP may contest in Chepauk against நம்ம சேகுவரா.
இல்ல இனிமேல் அது மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா
You should not give it to Vasan கட்சி. டேஸ்ட் it அதான் லாஸ்ட் டைம் பண்ணாங்க. They gave it to PMK Chepauk. So இந்த டிஎம்கே ஏடிஎம்கே வந்து இந்த தொப்புள் கொடி உறவுங்கிறது இருக்கதான் இருக்கு அவங்க ரெண்டு பேருக்குள்ள. ஸோ பார்க்கணும். அதாவது இவரே அவருடைய ஆல்ரெடியே சொன்னார், அமித்ஷாவுக்கே அல்வா கொடுத்தவர் இபிஎஸ்.
இல்ல அது ஒரு ஏஜ். இப்ப வந்து he has become 73. இப்ப இந்த சான்ஸை மிஸ் பண்ணியாச்சுன்னா அவர் வந்து he can never become a CM in life. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் 74 ஆகிடும், அப்புறம் 80 ஆகிடும், கிட்டத்தட்ட 80 ஆகிடும். ஸோ வந்து he has to give way to யங்ஸ்டர்ஸ்ன்ற மாதிரி அவங்களுக்குள்ள இந்த வாட்டி ஏடிஎம்கே தோத்து போயிட்டுனாக்கா நிறைய கலவு குரல்லாம் வர ஆரம்பிச்சிடும் ஏடிஎம்கே.
அதான் அது ஒன்று இருக்கு.
ஸோ அதனால அந்த மாதிரி வந்து he will not play that அந்த fast and loose with BJP பழைய காலத்தில் பண்ண மாதிரிலாம் பண்ண முடியாது இனிமேல்.
பார்ட்டி no more. ஸோ பார்க்கணும் மோடியோட இது எப்படி தலைமை வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எனவே thanks again. Jai Hind everyone.
Thank you. Thank you.
Jai.
வணக்கங்க. இப்போ நாம இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது வந்து மதுரையில தோப்பூர் பக்கத்துல இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். 220 ஏக்கர். இங்கதான் 2,20,000 சதுர அடியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது. இதைத்தான் தாமதமா பண்றாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒண்ணுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்க பாருங்க அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய 2025க்குள்ள இதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று 1 லட்சம் சதுர அடிகளுக்கு மேல கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும். அதில் பார்த்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி, administrative block, inpatient, out patient இப்படி எல்லாம் இங்கே பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கு. நிறைய லேபர் வேலை செய்கிறாங்க. இங்கேயும் பாருங்க, நிறைய லேபர் குவார்டர்ஸ் கட்டியிருக்காங்க. தொழிலாளர்கள் இங்கே தங்கியிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஷிஃப்டில் வேலை செய்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க. இங்கே ராட்சச எந்திரங்கள் வேலை செய்து ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை பார்வையிடுறதுக்குன்னு L&T நிறுவனம் தான் இதை வந்து கட்டுறாங்க. L&T நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை L&T நிறுவனம் தான் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. இந்திய இராணுவத்துல சூப்பரண்டிங் இன்ஜினியரா இருக்கிற அலோக் செர்வானி அப்படிங்கிறவர் தான் அதுக்கு சூப்பரண்டிங் இன்ஜினியரா இருந்து இந்த பணிகளை எல்லாம் மேற்பார்வையிடுறாரு. அவர் லெப்டினன்ட் கர்னல் ரேங்க்ல இருக்கக்கூடியவராக இருக்கார். அவரையும் இப்ப சந்திச்சு தான் வந்தோம். அதனால அற்புதமா இங்க பணி நடந்துட்டு இருக்கு. இதுல எந்த விதமான தாமதமும் இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு, குறிப்பா மதுரைக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய நன்கொடை இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை. இது கட்டி முடித்து இங்க வரும்போது ஒட்டுமொத்த மதுரையினுடைய முகமே மாறிவிடும். The face of the Madurai அப்படின்னு சொல்றாங்களே, அது மாதிரி மதுரையே மாறிடும். மதுரையினுடைய பொருளாதாரம் உச்சத்துக்கு போயிடும். இங்கே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தினசரி வேற வேற மாநிலங்கள்லேருந்து மாவட்டங்கள்லேருந்து உயர்தரமான சிகிச்சை பெறுவதற்கு இங்கே வருவாங்க. மதுரையே ஒரு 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 பேர் சொல்லும்படியான, ஒரு இந்தியாவிலே பேர் சொல்லும்படியான ஒரு நகரமாக மாறிவிடும். தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் தான் அந்த எய்ம்ஸ். இது சுற்றிலும் பாருங்க, காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. 220 ஏக்கருக்கும் காம்பவுண்ட் வால் கட்டியாச்சு. கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் நீளம், எல்லா பக்கமும் சேர்த்தா 3 கிலோமீட்டர் மேலே வரும்னு சொல்றாங்க. அவ்வளோ கட்டியாச்சு. அதனால இங்கேருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது. கம்ப்ளீட்டாக அதெல்லாம் கட்டியாச்சு. அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லா காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க. இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன், பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும். திறப்பு விழாவும் ஐயா மோடி அவர்களே வந்து திறந்து வைப்பார். நன்றி, வணக்கம்.